அதாவது மீன் குட்டையில் வேலை இல்லைன்னா மற்ற வேலைகள் இருக்கும். மற்ற வேலைகள் இருக்கப்போ இந்த இதை இது பண்ணிப்போம். அதை மாதிரி ஸ்வாப்பிங் சிஸ்டம் மாதிரி ஒரு ஒரு இது. ஆனால் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வேலை இருந்துட்டு தான் இருக்கும் எப்பயுமே. இதில் மீன் குஞ்சு பராமரிப்புன்னு பார்க்குறப்ப மீன் குஞ்சுகளான தீவனம் தான் ஃபஸ்ட்டு முக்கியம். இதில் தீவனன்றப்ப மீன் குஞ்சுகளுக்கு எவ்வளோ தீவனம் கொடுக்கணும், நாங்கள் வைக்கிற எண்ணிக்கையை பொறுத்து. அதாவது ஒரு குட்டைக்கு வந்து ஒரு லட்சம் குஞ்சுகள் வைக்கிறோன்னா அதுக்கு தகுந்த தீவனங்கள் கொடுப்போம். ஐம்பதாயிரம் மீன் குஞ்சுகள் வைக்கிறோன்னா அதுக்கு தகுந்த தீவனம் கொடுப்போம். இந்த மாதிரி தீவனத்தை வந்து மீன் குஞ்சுகளோட எண்ணிக்கை பொறுத்து, எடை பொறுத்து, அதை எவ் எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்கோ அதை பொறுத்து தீவனங்கள் கொடுத்துட்டு வருவோம். இது போக வந்து நோய் பராமரிப்பு. மீன் குஞ்சுகள் வந்து ஒரு குட்டையில் விடுறோன்னா அதை அப்படியே விட்டுற மாட்டோம். ரெண்டு நாளைக்கு இல்லை மூணு நாளைக்கு ஒரு தடவை ரொட்டீனாக அதை செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். மீன் குஞ்சுகளுக்கு ஏதாவது நோய் தாக்கம் இருக்கா, நோய் தாக்கம் இல்லையா, தீவனங்கள் நம்மளுக்கு போடுற போடுற தீவனம் மீன் குஞ்சுகள் எடுக்குதா, தீவனம் எடுக்கலைன்னா அதுக்கு வந்து என்ன பண்ணணும், அந்த மாதிரி வந்து ரொட்டீன் செக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம் அதில். அதனால் வந்து மீன் குஞ்சுகளோட தரம்ன்றது குறையாத ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். இதில் ரொட்டீன் செக்ஸ் போயிட்டு இருக்கப்ப நம்மளுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு இஷ்யூ இருந்தாலும் உடனே ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். இதை பெருசாக வளர விட மாட்டோம். எந்த ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அப்பயே சார்ட் அவுட் பண்ணி முடிச்சிருவோம்.